கதை சுருக்கம். செய்யாத கொலை குற்றத்திற்காக தேடப்படும் டெலிவரி பாய் கதிர் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க போலீசிடமிருந்தும் உண்மையான கொலையாளியிடமிருந்தும் தப்பித்து உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டுவரும் ஒரு இரவின் கதை. கதாபாத்திரங்கள்: கதிர், 25 வயது, கூரிய பார்வையும் நகரத்தின் சந்துகளை மனப்பாடமாக அறிந்த டெலிவரி பாய். இன்ஸ்பெக்டர் அருண், 40 வயது, நேர்மையான ஆனால் கடுமையான போலீஸ் அதிகாரி. சாட்சியங்களை மட்டுமே நம்புபவர். விஸ்வா, 35 வயது, பெரிய தொழிலதிபர், கதையின் வில்லன். கோவை. பரபரப்பான ஒரு மாலை நேரம். காந்திபுரம் கிராஸ்கட் வீதி. மக்கள் கூட்டம், வாகனங்களின் இரைச்சல். அந்த இரைச்சலுக்குள் ஒரு பதட்டம். சாதாரண உடையில் இருக்கும் இரண்டு காவலர்கள் கழுகை போல கூட்டத்தை நோட்டமிடுகிறார்கள். அவர்களின் கண்கள் ஒரே ஒரு முகத்தை தேடுகின்றன. கதிர். ஒரு டீக்கடையின் ஓரத்தில் நின்று கொண்டிருக்கும் கதிர் தன் புகைப்படத்துடன் தேடப்படும் குற்றவாளி என்ற செய்தியை ஒரு போனில் பார்த்து அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறான். பிரபல தொழிலதிபர் ஒருவர் கொல்லப்பட்ட வழக்கில் சம்பவ இடத்தில் கிடைத்த அவனது டெலிவரி பையிலிருந்த அவனை முக்கிய குற்றவாளியாகச் சித்தரித்திருந்தது போலீஸ். திடீரென தன் அருகே நிற்கும் ஒருவரின் நடமாட்டத்தில் சந்தேகமடைந்த கதிர் திரும்பி பார்க்கிறான். சாதாரண உடையில் இருக்கும் காவலர் தன் போனில் இருக்கும் கதிரின் புகைப்படத்துடன் அவனை ஒப்பிட்டு பார்ப்பதை நொடியில் கவனிக்கிறான். கண்கள் சந்திக்கின்றன. அடுத்த வினாடி கதிர் கூட்டத்திற்குள் புகுந்து ஓடத் தொடங்குகிறான். ஏய் நில்லு என்ற கத்தலுடன் காவலர்கள் அவனை துரத்துகிறார்கள். இது கதிரின் ஆட்டம். அந்த நகரம் அவனது இரத்தத்தில் ஊறியது. ஒவ்வொரு நாளும் அவன் பயணித்த தெருக்கள், சந்துகள் இன்று அவனுக்கு புகலிடம் கொடுத்தன. குறி ஒரு குறுகிய சந்திற்குள் நுழைந்து எதிர்ப்புறம் இருந்த காய்கறி கடையின் கூரையின் மீது ஏறி தாவுகிறான். காவலர்கள் சுற்றி வளைப்பதற்குள் ஒரு திருமண மண்டபத்திற்குள் புகுந்து விருந்தினர்களுடன் ஒருவனாக கலந்துவிடுகிறான். அங்கிருந்து தப்பித்து மார்க்கெட்டின் இரைச்சலுக்குள் மறைந்து ஒரு டெம்போ வேனின் பின்புறம் தொற்றிக்கொண்டு அந்த இடத்திலிருந்து மாயமாகிறான். காவலர்கள் ஏமாற்றத்துடன் நிற்க கதிர் மூச்சுவாங்க ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் இறங்குகிறான். அவனுக்கு தெரியும், ஓடுவது ஒரு தற்காலிக தீர்வுதான். தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். பாதுகாப்பான இடத்தில் இருந்து யோசிக்கிறான். கொலை நடந்த அன்று அந்த தொழிலதிபரின் வீட்டிற்கு ஒரு பார்சலை கொடுக்கச் சென்றது நினைவுக்கு வருகிறது. அப்போது அந்த வீட்டிலிருந்து பதட்டத்துடன் வெளியேறிய ஒரு நபரை அவன் பார்த்திருந்தான். அந்த நபர் அணிந்திருந்த விலையுயர்ந்த கடிகாரமும் அவனது கையில் இருந்த கீறலும் கதிரின் நினைவில் நிழலாடுகிறது.
அந்த நபர் கொல்லப்பட்ட தொழிலதிபரின் பார்ட்னர் விஸ்வா என்பதை செய்திகளில் பார்த்த புகைப்படம் மூலம் உறுதி செய்கிறான். உண்மை இப்போது தெளிவாகிறது. விஸ்வாதான் கொலையாளி. கதிர் டெலிவரி கொடுக்க வந்ததை சாதகமாக பயன்படுத்தி அவனது பையை திருடி குற்றத்தை அவன் மீது திருப்பிவிட்டிருக்கிறான். கதிர் ஒரு ரிஸ்க் எடுக்க தீர்மானிக்கிறான். ஒரு பொது தொலைபேசியில் இருந்து இன்ஸ்பெக்டர் அருணுக்கு போன் செய்கிறான். கதிர், சார், நீங்க தேடுற கதிர் பேசுறேன். அருண் கோபத்துடன், எங்க இருக்கடா? மரியாதையா சரண்டர் ஆயிடு. கதிர், சார், நான் நிரபராதி. உண்மையான கொலையாளி விஸ்வா. அவனோட கையில ஒரு கீறல் இருக்கும். கொலை நடந்த அன்னைக்கு அவனோட கார்ல ரத்தக்கரை படிஞ்சிருக்கும். நீங்க செக் பண்ணுங்க. போன் துண்டிக்கப்படுகிறது. அருணுக்கு முதலில் இது குற்றவாளியின் தப்பிக்கும் தந்திரமாக தெரிந்தாலும் கையில் கீறல் என்று கதிர் சொன்னது அவனுக்குள் ஒரு சிறிய சந்தேக பொறியை தூண்டுகிறது. கதிருக்கு தெரியும் போலீஸ் தன்னை நம்ப நீண்ட நேரமாகும். எனவே அவனே களத்தில் இறங்குகிறான். விஸ்வாவை அவன் சிக்க வைத்தே ஆக வேண்டும். விஸ்வாவின் அடுத்த கட்ட நடவடிக்கையை உகாகிக்கிறான். கொலைக்கான ஆதாரங்களை அழிக்க முயற்சிப்பான். கதிர் விஸ்வாவிற்கு ஒரு போலி டெலிவரி பையனைப் போல போன் செய்து, உங்க பழைய கார்ல நீங்க தவறவிட்ட ஒரு முக்கியமான பொருள் என்கிட்ட இருக்கு. பணம் கொடுத்தா திருப்பித் தர்றேன் என்று கூறி நகருக்கு வெளியே இருக்கும் ஒரு பாழடைந்த கிடங்கிற்கு வரவழைக்கிறான். அதே சமயம் இன்ஸ்பெக்டர் அருணுக்கு உண்மையான கொலையாளி ஆதாரங்களை அழிக்க இன்னைக்கு ராத்திரி இந்த இடத்துக்கு வரான் என்ற ஒரு குறுஞ்செய்தியை அனுப்புகிறான். பாழடைந்த பங்களாவுக்கு விஸ்வா பணத்துடன் வருகிறான். அங்கே கதிர் காத்திருக்கிறான். அவன் தூரத்தில் வருவதை பார்த்த கதிர் தன் செல்போனை வீடியோ ரெக்கார்டர் ஆன் செய்து ஒரு மறைவிடமான இடத்தில் வைக்கிறான். பின்பு அங்கு வந்த விஸ்வா அதிர்ச்சியுடன் கதிரை பார்த்து, உன்னால தான் எனக்கு இவ்வளவு பிரச்சினை. உடனே கதிர், ஏன் அவரை கொன்னீங்க? உங்க பிசினஸ் ரகசியத்தை அவர் கண்டுபிடிச்சதுனாலதானே. இந்த உரையாடலை கதிர் தன் போனில் ரகசியமாக வீடியோ பதிவு செய்கிறான். கோபத்தின் உச்சியில் விஸ்வா உண்மையை ஒப்புக்கொள்கிறான். ஆமா, நான் தான் கொன்னேன். உன்ன மாதிரி ஒரு சாதாரண டெலிவரி பையனால என்ன பண்ணிட முடியும் என்று கூறி மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கதிரை தாக்க வருகிறான். சரியான நேரத்தில் கதவை உடைத்துக்கொண்டு இன்ஸ்பெக்டர் அருண் மற்றும் காவலர்கள் உள்ளே நுழைகிறார்கள். அவர்கள் வருவார்கள் என்பதை எதிர்பார்த்த கதிர் தற்காப்புக்காக விஸ்வாவுடன் சண்டையிடுகிறான். ஒரு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போலீஸ் விஸ்வாவை கைது செய்கிறது. இன்ஸ்பெக்டர் அருண் கதிரின் அருகில் வருகிறார். அவனது கையில் இருந்த போனை வாங்கி அதில் பதிவாகியிருந்த வீடியோவை பார்க்கிறார். அருண், சாரி கதிர், சட்டம் சில சமயம் தப்பான திசையில பயணிக்கும். ஆனா உன் புத்திசாலித்தனம் அதை சரியான பாதைக்கு திருப்பிடுச்சு.
கதிர் நிம்மதி பெருமூச்சு விடுகிறான். அவன் மீது இருந்த குற்றச்சாட்டு நீக்கப்படுகிறது. இறுதிக் காட்சியில் கதிர் மீண்டும் தனது டெலிவரி பைக்கில் அந்த நகரத்தின் வீதிகளில் பயணிக்கிறான். இப்போது அவன் ஒரு குற்றவாளியாக ஓடவில்லை, இந்த நகரின் நிழல்களையும் வெளிச்சத்தையும் அறிந்த ஒரு நாயகனாக வலம் வருகிறான். அந்த நகரம் இனி அவனை துரத்தாது.
இந்த பதிவை கண்டு களித்த அனைவருக்கும் வணக்கம். எங்கள் jeevan mediass யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.